அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சேனல் முழுக்க முழுக்க குர்ஆனையும் துவாக்களையும் அரபியில் எப்படி ஓதுறது அப்படின்னு தெரியாதவங்களுக்காக அமைக்கப்பட்டது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரபியோட அடிப்படை எழுத்துக்கள் என்னென்ன, அதை எப்படியெல்லாம் ஓதணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அரபி எழுத்துக்களை தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ எவ்வளோ முக்கியமோ அதே போல அதை சரியான முறையில் உச்சரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய எழுத்துக்களை திரும்ப திரும்ப கேளுங்க. கேட்டுட்டு அதன்படி உச்சரித்து பழகுங்க இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹ, ஹ, தால், ஸால், ரா, ஜ, சீன், ஷீன், சாத், லாத், துவா, லுவா, ஐன், கைன், ஃபா, காஃப், கேஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹ, ஹம்சா, யா.
இந்த எழுத்துக்களை நம்ம இதுக்கு முந்தைய வீடியோக்களில் எப்படி ஜபருடைய எழுத்துக்கள், ஜேருடைய எழுத்துக்கள் ஓதுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் பேஷுடைய எழுத்துக்கள், அரபிக்கில் லம்மா அப்படின்னு சொல்லுவாங்க, அதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு பார்ப்போம். ஒவ்வொரு எழுத்தோட மேலே ஒரு குட்டி வாவ் மாதிரி ரெட் கலரில் கொடுத்துருக்குற, சிவப்பு கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் லம்மா, பேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா, அலிஃப் லம்மா உ, பா லம்மா பு, தா லம்மா து, சா லம்மா சு, ஜீம் லம்மா ஜு, ஹா லம்மா ஹு, ஹா லம்மா ஹு, தால் லம்மா து, ஜா லம்மா ஜு, ரா லம்மா ரு, ஜா லம்மா ஜு, சீன் லம்மா சு, ஷீன் லம்மா ஷு, சாத் லம்மா சு, உ பு து சு ஜு who who, து ரு ரு ஜு சு ஷு சு.
லாத் லம்மா லு, துவா லம்மா தூ, லாத் லம்மா லு, ஐன் லம்மா உ, கைன் லம்மா கு, ஃபா லம்மா ஃபு, காஃப் லம்மா கு, கேஃப் லம்மா கு, லாம் லம்மா லு, மீம் லம்மா மு, நூன் லம்மா நு, வாவ் லம்மா உ, ஹ லம்மா ஹு, யா லம்மா யு. லு, து, லு, உ, கு, ஃபு, கு, கு, லு, மு, நு, உ, ஹு, யு. இந்த எழுத்துக்களை வார்த்தைகளில் வரும்போது குர்ஆனில் அதை எப்படிலாம் உச்சரிக்கணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பார்ப்போம். நு லி ர நுலிர நுலிர. ரு சு லு ருசுலு ருசுலு. லு ரி ப லு ரி ப லுரிப லுரிப. Who she ர ஹுஷிர who she ர ஹுஷிர. ஜு மி அ ஜுமி அ ஜு மி அ ஜுமி அ. நு ஜி ல நுசில நு ஜி ல நுசில. உ து நு உதுனு உ து நு உதுனு. லு லி ம லுலிம லு லி ம லுலிம. கு பி ல குபில கு பி ல குபில. நு ஃபி ஹ நுஃபிஹ நு ஃபி ஹ நுஃபிஹ.
ஹு தி ம ஹுதிம. ஹு தி ம ஹுதிம. வ ஹு வ வஹுவ. வ ஹு வ வஹுவ. ரு பி த்வ ரூபித்வ. ரு பி த்வ ரூபித்வ. மு சி க முசிக. மு சி க முசிக. கு தி ப குத்திப. கு தி ப குத்திப. உ கி ல உகில. உ கி ல உகில. து ரி ச துரிச. து ரி ச துரிச. ஜு he ல ஜுஹில. ஜு he ல ஜுஹில. லு பி ச லுபிச. லு பி ச லுபிச. சு மி ஹ சுமிஹ. சு மி ஹ சுமிஹ. லு பி ச லுபிச. லு பி ச லுபிச. ஷு கி ர ஷுகிர. ஷு கி ர ஷுகிர.
இந்த எழுத்துக்கள், இந்த வார்த்தைகள், இது எல்லாத்தையும் திருப்பி திருப்பி உச்சரித்து பழகும்போது நிச்சயமாக குர்ஆனுடைய எழுத்துக்களை உங்களால் விளங்கி கொள்ள முடியும். ரஹ்மான் அனைவருடைய கல்வி ஞானத்தையும் அதிகப்படுத்துவானாக. ஆமீன். Thanks for வாட்சிங். Subscribe our channel for more learning videos. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.